ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் சிவபெருமானே ஆசிரியராக மாறிய அதிசயம் திருவொற்றியூர் எழுத்தறியும் பெருமான் தல வரலாறை பற்றி பார்க்கலாம் வாங்க. எழுத்தறியும் பெருமான் அதாவது பேரிலேயே எவ்வளவு ஒரு கம்பீரம். சென்னையின் பழமையான ஆன்மீக அடையாளங்களில் ஒன்றான திருவொற்றியூர் அருள்மிகு அதாவது படப்பக்கநாதர் தியாகராஜ சுவாமி திருக்கோயிலில் இறைவன் வெறும் கடவுளாக மட்டுமில்லாமல் ஒரு சிறந்த இலக்கண ஆசிரியராகவும் அருள் பாலிக்கிறார் என்பது உங்களுக்கு தெரியுமா? அந்த சுவாரஸ்யமான வரலாறை பார்க்கலாம் வாங்க. உலகின் மிக சிறந்த இலக்கண அறிஞராக கருதப்படும் பாணினி முனிவருக்கு எழுத்துக்களின் நுட்பங்களையும் இலக்கண விதிகளையும் போதிக்க சிவபெருமான் திருவுள்ளம் கொண்டார். இதற்காக இந்த தலத்தில் உறையும் இறைவன் தானே ஒரு ஆசிரியராக குருவாக உருவெடுத்த பாணினி முனிவருக்கு தோன்றி இலக்கண ரகசியங்களை உபதேசித்தாராம். சிவன் தனது உடுக்கையை 14 முறை அடித்த போது பிறந்த மகேஸ்வர சூத்திரங்களையே உலக மொழிகளின் இலக்கணத்திற்கு அடிப்படையானது என்பார்கள். அந்த பேரறிவை பாணினிக்கு இந்த தலத்தில் போதித்ததால் இறைவனுக்கு எழுத்தறியும் பெருமான், எழுத்துக்களை தெரிந்தவர், கற்பித்தவர் என்ற திருநாமம் அமைந்ததாம். இந்த தலத்தின் ஆன்மீக சிறப்புகள் பார்த்தீங்கன்னா கல்வி வரம். மாணவர்கள் இந்த தலத்திற்கு எழுத்தறியும் பெருமான தரிசிச்சாலே மிக விசேஷம். அதாவது கல்வியில மந்த நிலை இருக்கிறவங்க, பேச்சு திறன் வளர விரும்புகிறவங்க இங்கு வேண்டிக் கொண்டாலே நல்ல பலன் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மகிழ் மரத்தடி உபதேசம், அதாவது சுந்தரர் சங்கிலி நாச்சியாரை மணந்த அதே மகிழ மரத்தடியில தான் பாணினி முனிவருக்கு பார்த்தீங்கன்னா இறைவன் இலக்கணத்தை விளக்கி அருளினார் என கூறப்படுகிறது. அதாவது வெறும் மொழி அறிவு மட்டுமல்ல, ஆன்ம அறிவையும் ஞானம் வழங்கும் தலம் இது என்பதற்கு பட்டினத்தார் இந்த தலத்தில் முக்தி அடைந்ததே சாட்சி. யாரெல்லாம் தரிசிக்கணும்னு சொன்னால் தேர்வெழுதக்கூடிய மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றது கல்வியாளர்கள், தமிழ் மற்றது மொழி ஆர்வலர்கள், ஞானம் பெற துடிக்கக்கூடிய ஆன்மீக தேடல் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் தரிசிக்கலாம். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.